Hi friends, welcome to our Rhiak Channel. நம்ம இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் நம்ம ரயில்வே துறையிலேருந்து பார்க்க போகிறோம். இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கழிச்சு தான் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனை போஸ்ட் எடுக்க போகிறாங்கன்னா 1038 போஸ்ட் ஃபில் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அப்ளை பண்ணிங்கனாலே ஜாப் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். யார் வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Government of India Ministry of Railway ரெக்ரூட்மெண்ட்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது ஓப்பனிங் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 7, 2025 அப்போ அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. உங்களுக்கு க்ளோசிங் டேட்டு பிப்ரவரி 6, 2025 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ பேமெண்ட்டுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 7/8 2 நாள் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. தென் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது மாற்றணும் அப்படின்னு தோணுச்சுன்னா 9/18க்குள்ளே நீங்கள் மாற்றிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும், ஆஃப்லைனில் பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு கரெக்டாக அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபேக்காக எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கொடுக்கும் போது உங்களோட மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி எது ஆக்டிவில் இருக்கோ அதை கொடுக்க சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி ரயில்வே ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நியூவாக ஒரு இமெயில் ஐடி க்ரியேட் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷனில் மால் ப்ராக்டிஸ் எதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன பேண்ட் ஐட்டம்ஸும் சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்னால் mobile phone, Bluetooth pen, pen driver, laptop, calculator எதுவுமே அலோட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸ்டேஜஸ் ஆஃப் எக்ஸாமினேஷனு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்கும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் இருக்கும். தென் டீச்சிங் ஸ்கில் டெஸ்ட் வச்சுருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக நீங்கள் அதில் எல்லாத்துலேயும் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வச்சு உங்களை செலக்ட் பண்ணுறாங்க. தென் உங்களோட கால் லெட்டர் வந்து செக் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. ஸ்டேஜ் போக போக நெகட்டிவ் மார்க்கும் இதில் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாக என்னென்ன இருக்கணும் என்னென்ன இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். படித்து பாருங்கள். இது எதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. வேகன்சி டீட்டெயிலாக உங்களுக்கு அனெக்சர் ஏவுலேயும் அனெக்சர் பிலேயும் கொடுத்துருக்காங்க. மெடிக்கலில் என்னென்ன ஃபிட்னஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நேஷ்னாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டுமே இதில் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து நீங்கள் எது வரைக்கும் கேல்குலேட் பண்ணிக்கலாம்னா ஜனவரி 1, 2025 வரைக்கும் கேல்குலேட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கேஸ்ட் வைஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த கேஸில் எவ்வளோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் இதுக்கு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி நான் கிரீமி லேயரில் இருந்தீங்கன்னா 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன்லேயே ஜென்ரலாக இருக்கீங்கன்னா 3 வருஷம், ஓபிசியாக இருந்தீங்கன்னா 6 வருஷம், எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 8 வருஷம் கொடுத்துருக்காங்க. தென் பிடபிள்யூபிடியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 10 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசியில் 13 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு 15 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குரூப் சி இல்லைனா குரூப் டியில் இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க.
சப்போஸ் நீங்கள் ஃபீமேலாக இருக்கீங்க, விடோ இல்லை டிவோர்ஸ்டு இல்லை தனியாக இருக்கீங்க அப்படின்னாலுமே ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஜென்ரலில் இருந்தீங்கன்னா 35 இயர்ஸ், ஓபிசி இருந்தீங்கன்னா 38, எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா 40 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிசர்வ்டு வேகன்சியில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இதெல்லாம் அப்ளைன்னு சொல்லியிருக்காங்க. நான் ரிசர்வ்டில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் எடுத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மினிமம் குவாலிஃபிகேஷன் கேட்டது இருந்தால் மட்டுமே அப்ளை பண்ண சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைன்னா அப்ளை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே வந்து 500 பே பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் பிடபிள்யூபிடியாக இருக்கீங்க, இல்லை ஃபீமேலாக இருக்கீங்க, டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கீங்க, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்க, எஸ்சி எஸ்டியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 250 நீங்கள் பே பண்ணால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே ரீஃபண்டபிள்னு சொல்லிட்டாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டேஜில் வந்து அட்டன் பண்ணீங்க அப்படின்னா தான் இந்த ரீஃபண்டுமே உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோட் ஆஃப் பேமெண்ட்டும் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் பே பண்ண முடியும், ஆஃப்லைனில் பண்ண முடியாது. உங்களுக்கான எக்ஸாமினேஷன் எந்தெந்த சப்ஜெக்டில் வரும்னு கொடுத்துருக்காங்க. Professional ability, general awareness, general intelligence and reasoning, mathematics and general சயின்ஸில் கேட்டிருப்பாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 மார்க் கேட்குறாங்க, 100 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இதுக்கு நெகட்டிவ் மார்க் உண்டுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக உங்களுக்கு ட்ரான்ஸ்லேஷன் டெஸ்ட் வைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயுமே நீங்கள் வந்து 60% மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் இல்லைனா டீச்சிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து எடுக்கிறாங்க. தென் இது மூணுத்துலேயுமே நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா, மெரிட் லிஸ்ட்டில் வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்ததாக உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வைப்பாங்க. அதுலேயும் ஓகே அப்படின்னா உங்களை செலக்ட் பண்ணுவாங்க. எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாகவே உங்களை ஃபுல்லாக படித்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து ஒரு நியூவாக வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். வெரிஃபை ஆதார்லாம் உங்களுக்கு கொடுத்துட சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சர்டிஃபிகேட்டில் எந்த ஃபார்மேட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. வெப்சைட் பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பெங்களூரில் இருக்கவங்க, போபாலில் இருக்கவங்க, யார் யாரெல்லாம் எப்படி எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணுமோ அதுக்கான அப்ளிகேஷனும் கொடுத்துருக்காங்க. ஃபில் பண்ணி அட்டாச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வேலை தேடிட்டுருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.